வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது வார்த்தையில் நிலைத்திரு. யோவான் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். எனக்கன்பான தேவ ஜனமே, நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும். அவ்வாறு நாம் நிலைத்திருந்தால் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இதைதான் நம்முடைய ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஆம், நீங்கள் தேவனை நோக்கி கேட்பது உங்களுடைய ஆசை, விருப்பங்கள், வாஞ்சைகள் எப்பொழுதும் நிறைவேற வேண்டும் என்றால் நீங்கள் ஆண்டவரிலும் அவருடைய வார்த்தை உங்களிலும் நிலைத்திருக்கும் போதுதான். எனவே நீங்கள் எப்பொழுதும் கிறிஸ்துவிலும் அவருடைய வார்த்தையிலும் நிலைத்திருங்கள். அப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.